ஓம் சாந்தி. ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் எல்லையில்லாத தந்தையிடமிருந்து எல்லையில்லாத ஆஸ்தி பெறுவதற்காக வந்துள்ளீர்கள். இங்கு எல்லைக்குட்பட்ட எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நீங்கள் மிகவும் ஊக்கத்துடன் தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் பழைய உலகம் மறந்து போய்விடும். கேள்வி: எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் திரும்ப திரும்ப அரைத்து, அதாவது சிந்தனை செய்து பக்குவப்படுத்த வேண்டும்? பதில்: நாம் ஆத்மாக்களாவோம். நாம் பரமாத்மா தந்தையிடமிருந்து ஆஸ்தியை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஆத்மாக்கள் அனைவரும் குழந்தைகளாவோம். பரமாத்மா தந்தை ஆவார். இப்பொழுது குழந்தைகள் மற்றும் தந்தையினுடைய சந்திப்பு நடந்துள்ளது. இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப அரைத்து அரைத்து பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த அளவு ஆத்ம உணர்வுடையவர்களாக ஆகிக்கொண்டே செல்வீர்களோ அந்த அளவு தேக அபிமானம் நீங்கிக் கொண்டே போகும். பாடல்: யார் தலைவனுடன் கூடவே இருக்கிறார்களோ அவர்கள் மீது ஞானமலை. ஓம் சாந்தி. நாம் பாபாவுடன் கூடவே அமர்ந்துள்ளோம் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளார்கள். இவர் உயர்ந்ததிலும் உயர்ந்த பாபா, அனைவருக்கும் பாபா ஆவார். பாபா வந்துவிட்டுள்ளார். தந்தையிடமிருந்து என்ன கிடைக்கிறது என்ற கேள்வியே எழுவதில்லை. தந்தையிடமிருந்து கிடைப்பதே ஆஸ்தியாகும். இவர் அனைவரினுடைய எல்லையில்லாத தந்தையாவார். அவரிடமிருந்து எல்லையில்லாத சுகம், எல்லையில்லாத சொத்து கிடைக்கிறது. அது எல்லைக்குட்பட்ட சொத்து ஆகும். ஒருவரிடம் ஆயிரம், மற்றொருவரிடம் ஐயாயிரம் இருக்கும். ஒருவரிடம் பத்து, இருபது, ஐம்பது கோடி, நூறு கோடி கூட இருக்கும். இப்பொழுது அவர்களோ அனைவரும் லௌகீக தந்தை ஆவார்கள் மற்றும் எல்லைக்குட்பட்ட குழந்தைகள் ஆவார்கள். நாம் எல்லையில்லாத தந்தையிடம் எல்லையில்லாத ஆஸ்தி பெறுவதற்காக வந்துள்ளோம் என்பதை இங்கு குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்துள்ளீர்கள். உள்ளத்தில் விருப்பம் இருக்கும் தானே? பள்ளிக்கூடத்தை தவிர வேறு சத்சங்கம் ஆகியவற்றில் எந்த ஒரு விருப்பமும் இருப்பதில்லை. அமைதி வேண்டும் என்பார்கள், அதுவோ கிடைக்க முடியாது. நாம் விஸ்வம், அதாவது புது உலகத்திற்கு அதிபதி ஆவதற்காக வந்துள்ளோம் என்பதை இங்கு குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்துள்ளீர்கள். இல்லை என்றால் இங்கு ஏன் வர வேண்டும்? குழந்தைகள் எவ்வளவு விருத்தி அடைந்து கொண்டே போகிறார்கள். பாபா, நாங்களோ உலகத்திற்கு அதிபதியாக வந்துள்ளோம். எல்லைக்குட்பட்ட எந்த விஷயமும் கிடையவே கிடையாது என்று கூறுகிறீர்கள். பாபா, நாங்கள் உங்களிடமிருந்து எல்லையில்லாத சொர்க்கத்தின் ஆஸ்தியை பெறுவதற்காக வந்துள்ளோம். கல்ப கல்பமாக நாங்கள் தந்தையிடமிருந்து ஆஸ்தி பெறுகிறோம். பிறகு மாயை என்ற பூனை பறித்து விடுகிறது. எனவேதான் இதற்கு வெற்றி தோல்வியின் விளையாட்டு என்று கூறப்படுகிறது. தந்தை வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். குழந்தைகளும் வரிசை கிரமமாக புரிந்துள்ளார்கள். இவர் ஒன்றும் சாது சந்நியாசி அல்ல. நீங்கள் எந்த மாதிரி துணி அணிந்துள்ளீர்களோ அது போலவேதான் இவரும் அணிந்துள்ளார். இவரோ தந்தை ஆவார் அல்லவா? நீங்கள் யாரிடம் செல்கிறீர்கள் என்று யாராவது கேட்டார்கள் என்றால் நாங்கள் bapdada விடம் செல்கிறோம் என்று கூறுவீர்கள். இதுவோ குடும்பமாகும். எதற்கு செல்கிறீர்கள், என்ன பெறுவதற்காக செல்கிறீர்கள் என்று வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது. நாங்கள் bapdada விடம் செல்கிறோம், ஆஸ்தி அவரிடமிருந்து கிடைக்கிறது என்று வேறு யாரும் கூற முடியாது. பாட்டனாரின் ஆஸ்திக்கு அனைவரும் அதிகாரி ஆவார்கள். சிவபாபாவின் அவிநாசி குழந்தைகளாக ஆத்மாக்கள் இருக்கவே இருக்கிறீர்கள். பிறகு பிரஜாபிதா பிரம்மாவினுடையவராக ஆகும் பொழுது நீங்கள் அவருக்கு பேரன் பேத்திகள் ஆவீர்கள். இப்போது நாங்கள் ஆத்மாக்கள் ஆவோம் என்பதை நீங்கள் புரிந்துள்ளீர்கள். இதையோ மிகவும் உறுதியாக மனதில் நிறுத்த வேண்டும். ஆத்மாக்களாகிய நாம் பரம்பிதா பரமாத்மா தந்தையிடமிருந்து ஆஸ்தி எடுக்கிறோம். ஆத்மாக்களாகிய நாம் தந்தையை வந்து சந்தித்துள்ளோம். இதற்கு முன்பு ஷரீர உணர்வு இருந்தது. இன்ன இன்ன பெயர் உடையவர்கள்தான் சொத்து பெறுகிறார்கள். இப்பொழுதோ ஆத்மாக்கள் பரமாத்மாவிடமிருந்து ஆஸ்தி பெறுகிறார்கள். ஆத்மாக்கள் குழந்தைகள் ஆவார்கள். பரமாத்மா தந்தை ஆவார். குழந்தைகள் மற்றும் தந்தையினுடைய மேலா வெகு காலம் கழித்து நடக்கிறது. ஒரே ஒரு முறை பக்தி மார்க்கத்தில் பின் அநேக செயற்கையான மேலாக்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இது எல்லாவற்றையும் விட அற்புதமான மேலா. ஆத்மாவும் பரமாத்மாவும் வெகு காலமாக பிரிந்திருந்தனர். யார்? ஆத்மாக்களாகிய நீங்கள். ஆத்மாக்களாகிய நாம் நம்முடைய இனிமையான அமைதியான இல்லத்தில் இருப்பவர்கள் ஆவோம் என்பதை நீங்கள் புரிந்துள்ளீர்கள். இங்கு இப்போது உங்களது பாகத்தை நடித்து நடித்து களைத்து போயுள்ளீர்கள். எனவே சந்நியாசி, குரு ஆகியோரிடம் சென்று அமைதி வேண்டுகிறார்கள். அவர்கள் வீடு வாசலை விட்டுவிட்டு காட்டிற்கு செல்கிறார்கள். அவர்களிடமிருந்து சாந்தி கிடைக்கும் என்று நினைக்கிறார்கள்.
ஆனால் அவ்வாறு அல்ல. இப்பொழுதோ அவர்கள் எல்லோரும் நகரத்திற்குள் வந்துவிடுகின்றனர். காட்டில் குகைகள் எல்லாம் காலியாக கிடக்கின்றன. பெரிய குருவாக ஆகி அமர்ந்துள்ளார்கள். அவர்கள் துறவற மார்க்கத்தின் ஞானம் அளித்து தூய்மையை கற்பிக்க வேண்டும். ஆனால் இந்த காலத்தில் பார்த்தீர்கள் என்றால் திருமணங்களை செய்வித்துக் கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகளாகிய நீங்களோ உங்களது யோக பலத்தினால் தங்களது கர்ம இந்திரியங்களை வசப்படுத்துகிறீர்கள். கர்ம இந்திரியங்கள் யோக பலத்தினால் குளிர்ந்துவிடும். கர்ம இந்திரியங்கள் சஞ்சலமடைகின்றன அல்லவா? இப்போது எந்த ஒரு சஞ்சலத்தன்மையும் ஏற்படாதவாறு கர்ம இந்திரியங்கள் மீது வெற்றி அடைய வேண்டும். யோக பலமின்றி கர்ம இந்திரியங்கள் மீது வெற்றி கொள்வது என்பது இயலாத காரியம். கர்ம இந்திரியங்களின் சஞ்சலத்தன்மை யோக பலத்தினால்தான் விடுபடும் என்று தந்தை கூறுகிறார். யோக பலத்தின் ஆற்றலோ இருக்கிறது அல்லவா? இதில் மிகுந்த உழைப்பு தேவை. இனி போக போக கர்ம இந்திரியங்களின் சஞ்சலத்தன்மை இருக்காது. சத்தியுகத்திலோ எந்த ஒரு அசுத்தமான வியாதியும் இருக்காது. இங்கு நீங்கள் கர்ம இந்திரியங்களை வசப்படுத்தி செல்கிறீர்கள். எனவே எந்த ஒரு அசுத்தமான விஷயமும் அங்கு இருப்பதில்லை. பெயரே சொர்க்கம் என்பதாகும். அதை மறந்துவிட்ட காரணத்தால் லட்சக்கணக்கான வருடங்கள் என்று கூறிவிடுகிறார்கள். இதுவரை கூட கோவில்களை கட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒருவேளை லட்சக்கணக்கான வருடங்கள் ஆகியிருந்தது என்றால் பின்னர் விஷயங்கள் கூட நினைவிருக்க முடியாது. இந்த கோவில்கள் ஆகியவைகளை ஏன் கட்டுகிறார்கள்? அங்கு கர்ம இந்திரியங்கள் குளிர்ந்ததாக இருக்கும். எந்த ஒரு சஞ்சலத்தன்மையும் இருக்காது. சிவபாபாவிற்கோ கர்ம இந்திரியங்கள் இல்லை. மற்றபடி ஆத்மாவில் ஞானமோ முழுமையாக உள்ளது அல்லவா? அவரே அமைதியின் கடல் மற்றும் சுகத்தின் கடல் ஆவார். அந்த மனிதர்கள் கர்ம இந்திரியங்களை வசப்படுத்த முடிவதில்லை என்பார்கள். யோக பலத்தினால் நீங்கள் கர்ம இந்திரியங்களை வசப்படுத்துங்கள் என்று தந்தை கூறுகிறார். தந்தையின் நினைவில் இருங்கள். கர்ம இந்திரியங்கள் மூலமாக எந்த ஒரு சட்டத்திற்கு புறம்பான காரியமும் செய்யாதீர்கள். இப்படிப்பட்ட அன்பான தந்தையை நினைத்து நினைத்து அன்பு கண்ணீர் வர வேண்டும். ஆத்மா பரமாத்மாவுடன் கலந்து விடுவது ஒன்றும் இல்லை. ஷரீரத்தின் கடன் எடுக்கும் பொழுது ஒரே ஒரு முறை பரமாத்மா தந்தை சந்திக்கிறார். எனவே இப்பேற்பட்ட தந்தையுடன் எவ்வளவு அன்பாக நடக்க வேண்டும். பாபாவிற்கு, அதாவது பிரம்மா பாபாவிற்கு உத்வேகம் வந்ததல்லவா? எந்த அளவு? பாபா உலகத்தின் அதிபதியாக ஆக்குகிறார்.
பின் இந்த பணம் செல்வம் அனைத்தையும் என்ன செய்வது? அனைத்தையும் விட்டுவிடலாம். எப்படி பைத்தியம் போல ஆகிவிட்டார் அல்லவா? உட்கார்ந்தபடியே இவருக்கு என்ன ஆகிவிட்டது என்று எல்லோரும் கூற ஆரம்பித்து விட்டனர். தொழிலாகிய அனைத்தையும் விட்டுவிட்டு வந்துவிட்டார். அளவு கடந்த குஷி ஏற்பட்டது. சாட்சாத்காரம் ஏற்பட ஆரம்பித்தது. பிறகு மெதுமெதுவாக ஞானம் கிடைத்து கொண்டே இருக்கிறது. குழந்தைகளாகிய நீங்கள் இங்கு பள்ளிக்கூடத்திற்கு வந்துள்ளீர்கள். ஏம் ஆப்ஜெக்ட், அதாவது லட்சியமோ இருக்கிறது அல்லவா? இது ராஜயோகமாகும். எல்லையில்லாத தந்தையிடமிருந்து ராஜ்யத்தை பெறுவதற்காக வந்துள்ளீர்கள். நாம் பாபா வந்து எங்களது துக்கத்தை நீக்குங்கள், சுகத்தை அளியுங்கள் என்று யாரை நினைவு செய்து கொண்டிருந்தோமோ அவரிடமிருந்து நாம் இப்போது படிக்கிறோம் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளீர்கள். எங்களுக்கு கிருஷ்ணர் போல குழந்தை கிடைக்க வேண்டும் என்று பெண் குழந்தைகள் கூறுகிறார்கள். அட, அவரோ வைகுண்டத்தில் கிடைப்பார் அல்லவா? கிருஷ்ணர் வைகுண்டத்தில் இருப்பவராவார். அவரை நீங்கள் ஊஞ்சலாட்டுகிறீர்கள். எனவே அவரை போன்று குழந்தையோ வைகுண்டத்தில் தான் கிடைப்பார் அல்லவா? இப்பொழுது நீங்கள் வைகுண்டத்தில் அரசாட்சியை பெறுவதற்காக வந்துள்ளீர்கள். அங்கு அவசியம் இளவரசன் இளவரசிகள் தான் கிடைப்பார்கள். தூய்மையான குழந்தைகள் கிடைக்க வேண்டும் என்ற இந்த விருப்பம் கூட நிறைவேறுகிறது. பார்க்க போனால் இளவரசன் இளவரசிகள் இங்கு கூட நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் நரகவாசிகள் ஆவார்கள். நீங்கள் சொர்க்கவாசியை விரும்புகிறீர்கள். படிப்போ மிகவும் சுலபமானது ஆகும். நீங்கள் நிறைய பக்தி செய்துள்ளீர்கள், அடி வாங்கியுள்ளீர்கள் என்று தந்தை கூறுகிறார். நீங்கள் எவ்வளவு குஷியுடன் புண்ணிய தீர்த்த ஸ்தலங்களுக்கு செல்கிறீர்கள். அமர்நாத் யாத்திரை செல்கிறார்கள். சங்கரன் பார்வதிக்கு அமரக்கதை கூறுகிறார் என்று நினைக்கிறார்கள். அமரநாதரின் உண்மையான கதை நீங்கள் இப்பொழுது கேட்கிறீர்கள். இதுவோ தந்தை வந்து உங்களுக்கு கூறுகிறார். நீங்கள் தந்தையிடம் வந்துள்ளீர்கள். இவர் பாக்கியசாலி ரதம் ஆவார். இவர் சிவபாபா இதனை கடனாக எடுத்துள்ளார் என்று அறிந்துள்ளீர்கள். பாபா, எங்களால் பேச முடிவதில்லை என்று கூறுகிறார்கள். இதுவோ நீங்கள்தான் புருஷார்த்தம் செய்ய வேண்டும். இதில் பாபா என்ன செய்ய முடியும்? தந்தை குழந்தைகளாகிய உங்களை சிறந்தவர்களாக ஆக்குவதற்கான எளிய வழியை கூறுகிறார். ஒன்று, கர்ம இந்திரியங்களை வசப்படுத்துங்கள். இரண்டாவது, தெய்வீக குணங்களை நடைமுறையில் கொண்டு வாருங்கள். யாராவது கோவப்பட்டு பேசினார்கள் என்றால் கேட்காதீர்கள்.
ஒரு காதால் கேட்டு மறு காதால் வெளியேற்றி விடுங்கள். விரும்பத்தகாத எந்த தீய விஷயங்களையும் கேட்கவே கேட்காதீர்கள். பாருங்கள், கணவர் கோபப்படுகிறார், அடிக்கிறார் என்றால் என்ன செய்ய வேண்டும்? கணவர் கோபப்படுவதை பார்க்கும்போது அவர் மீது மலர் பொழியுங்கள், சிரித்து கொண்டே இருங்கள். யுக்திகளோ நிறைய உள்ளன. காமம் கோபம் உடையவர்களாக இருக்கிறார்கள் அல்லவா? அபலைகள் முறையிடுகிறார்கள். ஒரு திரௌபதி அல்ல, எல்லோருமே ஆவார்கள். இப்பொழுது தந்தை மானபங்கப்படுத்துவதிலிருந்து காப்பாற்ற வந்துள்ளார். இந்த மரண உலகத்தில் இது உங்களுடைய கடைசி பிறவியாகும் என்று தந்தை கூறுகிறார். நான் குழந்தைகளாகிய உங்களை சாந்தி தாமம் அழைத்து செல்ல வந்துள்ளேன். அங்கு பதீத்தமான ஆத்மாக்கள் போக முடியாது. எனவே நான் வந்து அனைவரையும் பாவனமாக ஆக்குகிறேன். யாருக்கு என்ன பாகம் கிடைத்துள்ளதோ அதை முடித்துவிட்டு இப்பொழுது எல்லோரும் திரும்பி செல்ல வேண்டும். முழு விருட்சத்தின் ரகசியம் புத்தியில் உள்ளது. மற்றபடி விருட்சத்தின் இலைகளை கணக்கிட்டுக் கொண்டிருக்க முடியுமா என்ன? எனவே தந்தை கூட அடிப்படை விஷயத்தை புரிய வைக்கிறார். விதை மற்றும் விருட்சம். அடுத்து மனிதர்களோ ஏராளமாக உள்ளார்கள். ஒவ்வொருவருக்குள்ளேயும் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு இருப்பாரா என்ன? மனிதர்கள் பகவானோ அந்தர்யாமி ஆவார். ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் விஷயத்தை அறிந்திருப்பார் என்று நினைக்கிறார்கள். இவை எல்லாமே குருட்டு நம்பிக்கை ஆகும். நீங்கள் வந்து எங்களை பதீத்த நிலையிலிருந்து பாவனமாக ஆக்குங்கள், ராஜயோகத்தை கற்பியுங்கள் என்று என்னை அழைக்கிறீர்கள் என்று தந்தை கூறுகிறார். இப்பொழுது நீங்கள் ராஜயோகத்தை கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். என்னை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். தந்தை இந்த வழியை அளிக்கிறார் அல்லவா? தந்தையினுடைய ஸ்ரீமத் மற்றும் விதிமுறை எல்லாவற்றையும் விட தனிப்பட்டது ஆகும். வழி என்றால் ஆலோசனை. அதன் மூலம் நமக்கு சத்கதி கிடைக்கிறது. அதே ஒரே தந்தை மட்டுமே நமக்கு சத்கதி அளிப்பவர் ஆவார். வேறு யாரும் இல்லை. இச்சமயத்தில் தான் அழைக்கிறார்கள், சத்தியுகத்திலோ அழைப்பதில்லை. இப்பொழுதுதான் அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் வள்ளல் ஒரு ராமர் என்று கூறுகிறார்கள். மாலை உருட்டும் பொழுது உருட்டியபடியே பூ வரும் பொழுது அதை ராம் என்று கூறி கண்களில் ஒத்திக்கொள்கிறார்கள். ஒரு மலரை மட்டும்தான் ஜெபிக்க வேண்டும், மற்றது அவருடைய தூய்மையான படைப்பு. மாலையை நீங்கள் நல்ல முறையில் அறிந்துள்ளீர்கள்.
யார் தந்தையுடன் சேர்ந்து சேவை செய்கிறார்களோ அவர்களுடையது இந்த மாலை ஆகும். சிவபாபாவை படைப்பு கர்த்தா என்று கூறமாட்டார்கள். படைப்பவர் என்று கூறினால் எப்பொழுது படைத்தார் என்ற கேள்வி எழும். பிரஜாபிதா பிரம்மா இப்பொழுது சங்கம யுகத்தில்தான் பிராமணர்களை படைக்கிறார் அல்லவா? சிவபாபாவின் படைப்போ அனாதியாக இருக்கவே இருக்கிறது. தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆக்குவதற்காக தந்தை வருகிறார். இப்பொழுதோ இருப்பது பழைய சிருஷ்டி. புதியதில் இருப்பவர்கள் தேவதைகள் ஆவார்கள். இப்பொழுது சூத்திரர்களை யார் தேவதையாக ஆக்குவது? நீங்கள் மீண்டும் தேவதையாக ஆகிறீர்கள். பாபா நம்மை சூத்திரரிலிருந்து பிராமணராக மற்றும் பிராமணரிலிருந்து தேவதையாக ஆக்குகிறார் என்பதை அறிந்துள்ளீர்கள். இப்பொழுது நீங்கள் தேவதையாக ஆக வேண்டும் என்பதற்காக முதலில் பிராமணராக ஆகியுள்ளீர்கள். மனித சிருஷ்டியை படைப்பவர் பிரம்மா ஆவார். அவர் மனித சிருஷ்டியின் தலைவராவார். மற்ற ஆத்மாக்களின் அவிநாசி அழியாத தந்தை சிவனோ இருக்கவே இருக்கிறார். இந்த எல்லா புது விஷயங்களையும் நீங்கள் கேட்கிறீர்கள். யார் புத்திசாலியாக இருக்கிறார்களோ அவர்கள் நல்ல முறையில் தாரணை செய்கிறார்கள். மெல்ல மெல்ல உங்களுடையதும் விருத்தியாகிக் கொண்டே போகும். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு நினைவு வந்துள்ளது, நாம் உண்மையில் தேவதைகளாக இருந்தோம். எண்பத்தி நான்கு பிறவிகள் எப்படி எடுக்கிறோம்? எல்லா ரகசியங்களையும் நீங்கள் அறிந்துள்ளீர்கள். அதிகமான விஷயங்களில் செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. தந்தையிடமிருந்து ஆஸ்தி பெறுவதற்காக முக்கியமான விஷயம் தந்தை கூறுகிறார். ஒன்று, என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள். மற்றொன்று, தூய்மையாக ஆகுங்கள், சுயதர்ஷ்ண சக்கரதாரியாக ஆகுங்கள் மற்றும் தனக்கு சமமாக ஆக்குங்கள். எவ்வளவு சுலபமானது! நினைவு நிலைப்பது இல்லை, அவ்வளவுதான். ஞானமோ மிகவும் சுலபமானது. இப்பொழுது பழைய உலகம் முடிய போகிறது. பிறகு சத்தியுகத்தில் புதிய உலகத்தில் தேவி தேவதைகள் ஆட்சி புரிவார்கள். இந்த உலகத்தில் பழையதிலும் பழையது இந்த தேவதைகளின் படங்களாகும், அல்லது இவர்களுடைய அரண்மனைகள் ஆகியவை ஆகும். பழையதிலும் பழைய விஸ்வ மகாராஜா மகாராணியாக இருந்தோம் என்று நீங்கள் கூறுவீர்கள். ஷரீரமோ அழிந்து போய்விடுகின்றது. மற்றபடி படங்களை வரைகிறார்கள். இங்கு ஆட்சி புரிந்து கொண்டிருந்த லக்ஷ்மி நாராயணர் எங்கு சென்றார்கள் என்பது இப்பொழுது யாருக்காவது தெரியுமா என்ன?
ராஜ்யத்தை எப்படி அடைந்தார்கள்? பிர்லா இவ்வளவு கோவில்கள் கட்டுகிறார், ஆனால் தெரியாமல் இருக்கிறார்கள். பணம் சேர்ந்து கொண்டே போகிறது, மேலும் கட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். இது தேவதைகளின் கிருபையாகும் என்று நினைக்கிறார்கள். ஒரு சிவனின் பூஜை என்பது ஒருவர் மீதான ஒரே அன்புடைய பக்தியாகும். ஞானம் அளிப்பவரோ ஞானக்கடலான ஒரே ஒருவராவார். மற்றது பக்தி மார்க்கமாகும். ஞானத்தினால் அரைக்கல்பம் சத்கதி ஆகின்றது. பிறகு பக்தியின் அவசியம் இருப்பதில்லை. ஞானம், பக்தி மற்றும் வைராகியம். இப்பொழுது பக்தி மீது, பழைய உலகத்தின் மீது வைராகியம். பழையது இப்பொழுது முடிய போகிறது. இதன் மீது என்ன பற்று வைப்பது? இப்பொழுதோ நாடகம் முடிவடைகிறது. நாம் வீட்டிற்கு செல்கிறோம். இந்த குஷி இருக்கிறது. ஒரு சிலர் மோட்சம் பெறுவதோ நல்லது, பிறகு வரவே வேண்டாம் என்று நினைக்கிறார்கள். ஆத்மா நீர்க்குமிழி போல அது கடலில் கலந்து விடுகிறது என்பார்கள். இவை எல்லாமே பொய்யாகும். நடிகர் என்றால் அவசியம் நடிப்பார். வீட்டிலேயே இருப்பவர் நடிகர் ஆகிறாரா என்ன? மோட்சம் என்பது ஆவது இல்லை. இந்த நாடகம் முடிவில்லாததாக அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு உங்களுக்கு எவ்வளவு ஞானம் கிடைக்கிறது? மனிதர்களுடைய புத்தியிலோ எதுவும் இல்லை. உங்களுக்கு தான் தந்தையிடமிருந்து ஞானம் மற்றும் ஆஸ்தி பெறுவதற்கான பாகம் உள்ளது. நீங்கள் நாடகத்திற்கு கட்டுப்பட்டு இருக்கிறீர்கள். புருஷார்த்தம் அவசியம் செய்ய வேண்டும். அப்படியின்றி நாடகத்தில் இருந்தால் கிடைக்கும் என்பதல்ல. அப்படி இருந்தால் பின் உட்கார்ந்து விடுங்கள். ஆனால் கர்மம் செய்யாமல் யாரும் இருக்க முடியாது. கர்ம சந்நியாசம் என்பது நடக்க முடியாது. நல்லது. இனிமையிலும் இனிமையான, காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையும் ஆகிய bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம், நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். யோக பலத்தின் ஆற்றல் மூலமாக தங்களது கர்ம இந்திரியங்களை குளிர்ந்ததாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். கர்ம இந்திரியங்களை வசப்படுத்தி வைக்க வேண்டும். தீய விஷயங்களை கேட்கவும் கூடாது, கூறவும் கூடாது. எந்த விஷயங்கள் விருப்பமில்லாதவையோ அவற்றை ஒரு காதால் கேட்டு மறு காதால் வெளியேற்றி விட வேண்டும். தந்தையிடமிருந்து முழு ஆஸ்தி பெறுவதற்காக சுய தர்ஷன சக்கரதாரியாக ஆக வேண்டும். தூய்மையாக ஆகி தனக்கு சமமாக ஆக்கும் சேவை செய்ய வேண்டும். வரதானம்: முரளி என்ற இசைக்கருவியின் மூலமாக மாயாவினை சமர்ப்பணம் செய்ய வைக்கக்கூடிய முரளிதரன் ஆகுங்கள். முரளி என்ற இசைக்கருவியின் மூலமாக மாயாவினை சமர்ப்பணம் செய்ய வைக்கக்கூடிய முரளிதரன் ஆகுங்கள். நிறைய முரளிகளை நீங்கள் கேட்டுள்ளீர்கள். இப்பொழுது அப்படி ஒரு முரளிதரனாக ஆகுங்கள். அதாவது மாயா சதா காலத்திற்கு சமர்ப்பணம் ஆகிவிட வேண்டும். முரளி என்ற ரகசியத்தின் இசைக்கருவியினை சதா வாசித்து வந்தீர்கள் என்றால் சதா காலத்திற்கு மாயா சமர்ப்பணமாகிவிடும். மாயா என்பது காரணம் என்ற முக்கிய ரூபத்தில் வந்துவிடுகிறது. எப்பொழுது முரளி மூலமாக காரணத்திற்கு நிவாரணம் கிடைத்து விடுகின்றதோ அப்பொழுது சதா காலத்திற்கு மாயை முடிவடைந்து விடுகிறது. காரணம் முடிவுக்கு வருகிறது என்றால் மாயை முடிவுக்கு வருவதாகும். ஸ்லோகன்: அனுபவத்தின் சொரூபமாக ஆகுங்கள். அப்பொழுது முகத்தின் மூலமாக அதிர்ஷ்டம் நிறைந்த விதியின் ஜொலிப்பு தென்படும். அவ்யக்த சமிஞ்ஞை ஆன்மீக ராயல்டி, அதாவது தெய்வீக தன்மை மற்றும் தூய்மை என்ற பர்சனாலிட்டியை தாரணை செய்யுங்கள். சங்கமயுக பிராமண வாழ்க்கையின் சிறப்பு தன்மை தூய்மையாகும். இல்லறத்தில் இருந்து கொண்டே அப்பவித்திரத்தாவை துறவரம் செய்து இருப்பது, கனவில் கூட தூய்மையற்ற எண்ணங்களிலிருந்து முக்தி பெற்று இருப்பது என்பது உலகத்திற்கு சவால் விடுவதற்கான சாதனமாகும். இதுவே பிராமணர்களாகிய உங்களின் ஆன்மீக ராயல்டி மற்றும் பர்சனாலிட்டி ஆகும். ஓம் சாந்தி.